Hi guys, welcome to Big Topic. Sengottaiyan அவர்கள் இவர் வந்து டிவிகேல ஜாயின் பண்ணது தான் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா ஹாட் நியூஸாக போயிட்டுருக்கு. இன்னுமே வந்து இதை பற்றி பரபரப்பான செய்திகள் தான் போயிட்டுருக்கு. இதில் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் அப்படின்னு பல கட்சிகள் பார்த்தோன்னா விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஆளும் கட்சின்னா என்ன, எதிர்கட்சின்னா என்ன, இது எதுவுமே தெரியாத ஒரு கட்சி வந்து இவர் கட்சியில் ஜாயின் பண்ணதை பற்றி எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க ஒரு கும்பல். அதை பார்க்கும்போது தான் பல வேடிக்கையாக இருக்குது. ப்ரோ இங்கே அரசியல் ப்ரோ, நீங்கள் தள்ளி போங்க அப்படின்ற லெவல் நம்மளுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி யார் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா நம்மளுடைய அண்ணன் சாட்டை துரைமுருகன். அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது என்ன, அது எந்த கட்சியில் யார் வந்து எது ஒன்று பண்ணாலும் பார்த்தோன்னா உடனே வீ வீடியோ போட்டுக்கிறது, வியூஸு வருமானம் அதுன்னு ஒன்று இருக்குது, பண்ணிட்டு போகிறாங்க. சரி, ஓகே, ரைட்டு. அந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதில் ஷார்ட்ஸ் தான் பார்த்தேன். ஃபுல் வீடியோலாம் பார்க்குற அளவுக்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு டைம் இல்லை. இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கு. ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் ஜாயின் பண்ணதுனால எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எதுவும் நடக்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தரை மேற்கோள் காட்டி பேசுவாங்கள்ல, பண்ருட்டி அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மக்கள் மத்தியில் தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களையும் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு நபரே பார்த்தோன்னா விஜயகாந்த் கூட போய் சேர்ந்தார். அவர்னாலே பார்த்தோன்னா ஒன்றுத்தையும் மாற்ற முடியல, எதுவுமே நடக்கலை. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காரு, அவர்னாலே ஒன்றும் நடக்க போகுது இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பண்ருட்டி அப்படிங்கிற ஒரு நபரை வச்சு மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. சரி, பேசிட்டு போங்கன்னு விடலாம் அப்படின்னு பார்த்தா முடியாது. ஏன்னா இவர் மேற்கோள் காட்டி பேசக்கூடிய நபர் கூட பண்ருட்டி அப்படிங்கிற ஒரு நபர் தானே தவிர இவங்க அண்ணா சீமான் இல்லை. மேற்கோள் காட்டி பேசுறது நாம் தமிழர் கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் எல்லாருமே மற்ற யார் யாரையும் மேற்கோள் காட்டி பேசுவாங்களே தவிர இவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற நபர்களை யாரையுமே பார்த்தோன்னா மேற்கோள் காட்டி பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களே இன்னும் யாரும் வளராமல் இருக்காங்க, எந்த ஒரு பதவிக்கும் போகாமல் இருக்காங்க. எந்த ஒரு தத்துவத்தின் ரீதியிலையும் பார்த்தோன்னா இவங்களை வந்து மேற்கோள் காட்டி எந்த இடத்துலையுமே பேச முடியாத அளவுக்கு இவங்களே பேசிப்பாங்க. வேற யாராவது கம்பேர் பண்ணுவாங்களே தவிர இவங்க இவங்களுக்குள்ளே கம்பேர் பண்ணிக்க மாட்டாங்க. விஜய் கூட பார்த்தோன்னா வந்து பாலா இருக்கார்ல, அவர் கூட கம்பேர் பண்ணாங்க, அவர் மாதிரி உதவி பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி. அப்போ கூட எங்கள் அண்ணன் சீமான் மாதிரி உதவி பண்ணலாம் அப்படின்ற வாயில் வார்த்தை வரல. ஏன்னா அப்படி யாராவது பண்ணியிருந்தா தானே, சீமான் பண்ணியிருந்தா தானே. திருநெல்வேலியிலே வாழ்கிற குரூப்பு, அதுக்கு கூட பார்த்தோன்னா மேற்கோள் காட்டி இவர் அண்ணனை பேச முடியல. அந்த லெவலில் இருக்குது இந்த கட்சி. இந்த கட்சி இப்போது விஜய் அவர்களுக்கு வந்து செங்கோட்டையன் ஜாயின் பண்ணதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு அண்ணன் சாட்டை துரைமுருகன். சரி, ஓகே. இப்போது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட ஏழு முறைக்கு மேலே சட்டமன்ற உறுப்பினராக கோபியில் பார்த்தோன்னா சொந்த தொகுதியில் ஒரு டைம் கூட தோக்காமல் பார்த்தோன்னா இப்போ வரைக்கும், இப்போ கூட அவர் தான் பார்த்தோன்னா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரே தவிர அவர் தோத்தலாக போகல. அப்படிப்பட்ட பதவிகளை கையில் வச்சுருந்து இப்போ பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து டிவிகே கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர்னால எந்த மாற்றமும் நடந்துட போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறார் இவர். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் அங்கேருந்து டிவிகேக்கு வந்துட்டார், ஓகேவா. தன்னோட சொந்த தொகுதியில் இன்னும் பல வேலைகளை செய்ய போகிறாரு. ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க.
அவர் கூட வந்த வந்தாங்கள ஒரு நூறு பேர் அவரை தலைமை தாங்கிட்டு அவங்க எல்லாருமே டிவிகே கட்சிக்கு வாக்கு செலுத்த போகிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த நூறு பேர் வந்து ஜாயின் பண்ணாங்களா, அந்த நூறு பேரோட வாக்குகள் இதுக்கு முன்னாடி அவர் டிவிகேக்கு வரல அப்படின்னா அவங்களுடைய சார்பாக அதிமுகவுக்கு தான் போயிருக்கும். இப்போ அந்த நூறு வாக்குகளாவது டிவிகேக்கு வருது இல்லை, அதுவே ஒரு மாற்றம் தான். செங்கோட்டையன் அவரோட வாக்கையும் சேர்த்து நூற்றி ஒரு வாக்குகள் பார்த்தோம்னா டிவிகே சைடு வரப்போகுது. அதுவே எங்களுக்கு கிடைச்ச ஒரு மாற்றம் தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் நம்ம கேட்கக்கூடியது. இதையெல்லாம் விட அப்படி ஒரு நபர் இந்த கட்சியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அவர் பின்னாடி இருக்கிற இன்னும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற இன்னும் பல பேர் பார்த்தோன்னா டிவிகேக்கு தான் வாக்கு செலுத்த போகிறாங்க. அந்த வாக்கும் டிவிகே சைடு வரப்போகுது. அதுவும் பார்த்தோன்னா ஒரு மாற்றம் தான், எங்களுக்கு உண்டான ஒரு மாற்றம். ஒருவேளை அவர் மாறு அவர் வந்து சட்டமன்றத்தில் எதுலையுமே தோத்ததாக பார்த்தோன்னா சரித்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு நபர் மறுபடியும் பார்த்தோன்னா கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஜெயிச்சிட்டார் அப்படின்னா டிவிகே சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தோன்னா வந்து சட்டமன்றத்துக்கு போக போகிறாரு. அதுவே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். டிவிகே சைடு இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போவார். அது டிவிகே சார்பாக இருக்கும். இங்கே பேசுகிற சாட்டை துரைமுருகன் அவர்கள் சீமான் கட்சியில் பார்த்தோன்னா எத்தனை பேர் இது வரைக்கும் சட்டமன்றத்தை எட்டி கூட பார்த்தது கிடையாது. யாருமே சட்டமன்றம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. கற்பனை பண்ணுவாங்க, சட்டமன்றம்லாம் இப்படிலாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் சேர்லாம் இருக்கும், மைக்கெலாம் வச்சுருப்பாங்க, டேபிளெல்லாம் தட்டணும், அதுக்கப்புறமா சபாநாயகர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். நம்ம அண்ணன் பார்த்தோன்னா அங்கே உட்காந்து அப்படியே ஆமைக்கறி பற்றி பேசுவார், இட்லியில் கறி இருக்கிறத பற்றி பேசுவார், செமையாக இருக்கும்ல அண்ணெல்லாம் உள்ளே போனால் வேறு லெவலில் கதைகள் இருக்கும் அப்படிலாம் கற்பனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட சட்டமன்ற எலெக்ஷன். சட்டமன்றம் எப்படி இருக்குன்னே தெரியாத ஒரு கும்பல் சட்டமன்றத்தில் ஏழு முறை ஜெயிச்சு பார்த்தோன்னா வந்து போயிட்டு வந்த ஒரு நபரை அவரால் எதுவுமே நடக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இதுதான் பார்த்தோன்னா உங்களோட அரசியல். சரி, அதெல்லாம் கூட பரவாயில்ல. இவங்க இவரை பேசுறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் தகுதி இருக்கான்னா இல்லை. தலைமை சீமான் இவராவது பார்த்தோன்னா ஒரு முறை ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போயிருக்காரான்னா இல்லை. இவரை கட்சியில் யாராவது ஜெயிக்க வச்சிருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. டெபாசிட்டாவது பார்த்தோன்னா ஒரு சில இடங்களாம் எல்லா இடங்களுமே எடுத்துக்கோங்களேன். இப்போ தேர்தலில் நிற்பாங்க, அதில் எல்லா இடங்களுமே பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி டெபாசிட் தொகையை திருப்பி வாங்கிச்சு அப்படின்ற லெவலுக்கு அது இருக்குமானா இருக்காது. அதுவும் பார்த்தோன்னா அட்டர் ஃப்ளாப்பாக முடியும். அந்த லெவலில் தான் பார்த்தோன்னா இவங்களோட கட்சியே இருக்குது. அப்படி இருக்கிற இவங்க தாவே காலா இவர்னால எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் என்ன நடக்குமோ அதுக்குண்டான வேலைகளை பண்ணுங்க. உங்கள் கட்சியில் என்னெல்லாம் நடக்கணுமோ, சட்டமன்றத்துக்கு போகணும், ஜெயிக்கணும், தமிழ் தேச அரசியல் கொண்டு போய் புகுத்தணும், இதெல்லாம் பண்ணுங்க. நடக்க வேண்டிய விஷயத்த நீங்கள் பண்ணுங்க. அதுக்கப்புறமா மற்ற கட்சியில் என்ன நடக்குது, இது நடக்காமல் போகுது அப்படிங்கிறத பற்றி நீங்கள், இதெல்லாம் நடக்காமல் போகுது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பேசலாம். அது வரைக்கும் பார்த்தோன்னா உங்கள் கட்சி வேலைகளை பாருங்கள். இங்கேயே ஒன்றும் இல்லை, ஜீரோவில் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தோன்னா ஏழு தடவை எம்ஜிஆர் கூட பயணித்து ஏழு தடவை ஜெயிச்ச ஒரு நபரை பார்த்தோன்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. ஜீரோவில் இருக்கிற இவங்க ஏழு எங்கே, ஜீரோ இங்கே, தலைமையே ஜீரோ தான், ஒன்றுமே இல்லை. அதனால் உங்கள் கட்சியில் என்ன நடக்கணும், என்ன நடக்கணும், எப்படி பார்த்தோன்னா நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் திட்டம் போடுங்க. இது எப்போ பார்த்தாலும் மற்ற கட்சிகள் என்ன நடக்குது, மற்ற கட்சிகள் இவங்க வர்றாங்க, அவங்க வர்றாங்க, இவங்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏழு முறை இருக்கிறவரை ஒருத்தரை பார்த்தோன்னா வந்து ஜீரோவில் இருக்கிற ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா வயிற்றுச்சலாக இல்லாமல் வேற என்னவா இருக்கும்? இதில் கூட பாருங்களேன், இப்போ திமுகவை அதிமுக எதுக்குது? அப்படிப்பட்ட ஒரு கட்சியிலிருந்து தான் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வெளியே போய் புதுசாக வந்திருக்கிற டிவிகே கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ கூட பாருங்களேன், சீமான் கட்சியில் போய் நம்ம சேரலாம் அப்படின்னு அவர் முடிவு எடுக்கவே இல்லை. பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, தமிழ் தேச அரசியலில் பேசுகிறாரு, தமிழர்களுக்காக போராடுற போராடுறாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு கூட அவருக்கு வராமல் இந்த கட்சியில் ஒரு கட்சியவே மதிக்கல. ஐம்பது ஆண்டு காலமாக அரசியலை பயணிச்ச இந்த நபர் கூட பதினஞ்சு வருஷமாக அவங்க இருக்காங்க, நம்ம அவங்க கூட போகலாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி கூட தேர்ந்தெடுக்காமல் ஆப்ஷனாக கூட யூஸ் பண்ணாமல் டிவிகேல போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்படின்னா மக்கள் செல்வாட்டுன்றது எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்றது ஐம்பது வருட அரசியல் அனுபவம் அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பார்த்தோன்னா இந்த அளவுக்கு இப்போ பார்த்தோம்னா பயங்கர Big Topic காக போயிட்டே இருக்குது. அதனால தான் செங்கோட்டையன் அவர்கள் விவரம் புரிஞ்சு யார் கூட போய் சேரணும், யார் கூட சேரக்கூடாது அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணி டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு ஆப்ஷனாக கூட எடுக்கல. ஏ அங்கே போய் என்ன பண்ணுறது, ஒருத்தன் கூட இன்னும் சட்டமன்றத்தை எட்டி பார்க்கல, நம்ம சட்டமன்றத்துக்கு பல முறை போயிட்டு வந்திருக்கோம், அந்த கட்சியில் போய் உட்காந்து அது இல்லாமல் போகிறக்கா அப்படின்னு மாதிரி அவர் அந்த கட்சி ஆப்ஷனாக கூட வைக்கல, தள்ளி விட்டுருக்காரு. அந்த வயிற்றெரிச்சலில் பேசிகிட்டு இருக்காங்க இந்த நபர்கள் எல்லாருமே. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு அரசியல் அறிவாளி யாருமே கிடையாது, அரசியல் புகுத்தக்கூடிய நபர் யாருமே கிடையாது அப்படின்னு சீமான் அவர்களை பேசுவாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து அந்த கட்சி விட்டு வெளியே வந்து இந்த கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் பார்க்க முடியுமான்னா எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. முன்னாள் எம்எல்ஏ, இப்போ எம்எல்ஏல ராஜினாமா பண்ணிட்டன்றதுனால பல முறை எம்எல்ஏவாக இருந்தவர், இப்போ எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்தவர். பிஜேபியிலேருந்து பார்த்தோன்னா ரெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் பார்த்தோன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல பேர் இருக்காங்க. சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்த நபர்களே கூட பல பேர் பார்த்தோன்னா டிவிகே கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. புதுசாக ஆரம்பித்த கட்சி, இந்த கட்சி பதினஞ்சு வருஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நபர் கூட பார்த்தோன்னா இந்த கட்சியில் போய் சேர்ந்ததா வரலாறே கிடையாது, சரித்திரமே கிடையாது. ஏன்னா ஒரு சீட்டாவது ஜெயிக்கணும்ல, நம்ம எப்படியும் பார்த்தோன்னா ஜெயிச்சு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை விதைக்கணும்ல. அந்த நம்பிக்கைன்றது இந்த கட்சியில் ஒரு சீட்டு யாராவது ஜெயிச்சாதான் வரும். அதுக்கு எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தோன்னா இந்த நாம் தமிழர் கட்சி வேலை செய்கிறதே கிடையாது. மற்ற கட்சிகள் எங்கெங்கே கடிக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற வேலையை மட்டும் பண்ணிட்டு இருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் இந்த கட்சி தான். அப்படி இருக்கிறப்போ இந்த கட்சியினாலதே எதுவுமே நடக்காதே தவிர செங்கோட்டையினால ஏதாவது நடக்கும். நூறு பேர் நான் சொன்னல அந்த கட்சியில் வந்து இணைஞ்சாங்களே டிவிக்கெல்லாம் அவர் சார்பாக, அந்த நூறு பேரோட வாக்குகளை வந்து டிவிகேக்கு வந்தாலும் கூட ஒரு நடக்கிற மாதிரி தான், ஒரு மாற்றம் மாதிரி தான், அது போதும். அவர் ஜெயிச்சிருவார், அதெல்லாம் வேற விஷயம். அவரோட கட்சியில் அவரோட தொகுதியில் அவர் எப்படி ஜெயிக்கணுன்றது அவருக்கு தெரியும், அவர் ஜெயிச்சிருவார். டிவிகே சார்பாக சட்டமன்றத்துக்குள்ளே போவார். இங்கே யார் போவா? யார் போவா? முதல் சீமானது உள்ளே போவாருன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சட்டமன்றம்னா எப்படி இருக்குது அப்படின்னு கனவு காண்டுருப்பாங்க. இதுதான் உங்களோட அரசியல், இதுதான் உங்களோட மக்கள் நிலைப்பாடு, இது உங்களோட மக்கள் பணி. இதுதான். இந்த பக்கம் தேர்தல் வரும், தேர்தலுக்குண்டான வேலைகளை பார்ப்போம்பாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நாங்கள் தோக்கறதுக்குண்டான காசை திமுக கிட்ட வாங்கிக்குவாங்க. இதுதான் பார்த்தோன்னா உங்களோட அரசியல். இது நாம சொல்லலை, நான் பல வீடியோக்களை சொல்லிகிட்டே இருப்பேன், இன்னும் சொல்லுவேன். இளவஞ்சி அப்படின்னு ஒரு மருத்துவர், அந்த அக்கா சொன்னதான் நம்ம சொல்கிறது. அந்த அக்காவை தோக்கடிக்கிறதுக்காக திமுக திமுக கிட்டே காசு வாங்கினாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் வரைக்கும் அதுக்கு எந்த நாம் தமிழர் தம்பி பதில் சொல்லவே இல்லை. இது நம்ம எல்லா வீடியோவிலும் இன்னும் சொல்லிகிட்டே இருப்போம். இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் சொல்லிட்டேன். இப்போது சின்ன எக்ஸாம்பிள், இப்போ இந்த திரு செபாஸ்டியன் வச்சுக்கோங்களேன், அவரோட பேரை நான் சொல்ல விரும்பல இந்த இடத்துல. அந்த செபாஸ்டியன் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்கார். ஆ விஜய் ஒரு தற்குறி, அவரெல்லாம் பார்த்தோன்னா கார் கொடுப்பாரா, பெட்ரோல் யார் உங்கள் அப்பனா கொடுப்பா அப்படின்னு பேசிட்டு இருப்பார் சீமான் அவர்கள். அப்போ விஜய் கால் பண்ணி, அண்ணா உங்களுக்கு ஒரு அஞ்சு கோடி தர்றதா இருக்கேன், ஆ தம்பி உங்கள் வீட்டு வாசல் தாப்பா இருக்கேன், வெளியே வந்துட்டேன் வெளியே வா அப்படின்னு அதை பேசி முடிக்கிறதுக்குள்ளே வீட்டு வாசலில் பார்த்தோன்னா அந்த அஞ்சு கோடி கையேந்தி நின்றுருப்பாங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட என்ன சொல்கிறது புரோக்கர் வேலை. இதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த கட்சி. இதை தவிர அரசியல்னா என்னென்னு தெரியாது, மக்களுக்குண்டான செயல் திட்டம்னா என்னென்னு தெரியாது, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு சிந்தனை கிடையாது. சொல்லுவாங்க மேடைக்கு மேடை நாங்கள் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு. அது எப்போ பண்ணுறது எப்போ பண்ணுறது? ஜெயிக்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத நபர்கள் எப்படி பார்த்தோன்னா பண்ணுவாங்க? ஒரு சீட்டை எப்போ ஜெயிக்கிறது, பத்து சீட்டை எப்போ ஜெயிக்கிறது, அதுக்கப்புறமா எப்போ வந்து முதலமைச்சர் ஆகிறது, இதெல்லாம் எப்போ நடக்கும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. பர்சன்டேஜ் வாக்கு வச்சிருப்பாங்கன்றாங்க. எல்லா இடங்களையும் பிச்சு பிச்சு எடுத்து வச்சா அந்த பர்சன்டேஜ் வருமே தவிர ஒரு இடத்துல முழுமையாக பார்த்தோன்னா இந்த தொகுதியில் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரர் இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காண்டா அப்படின்னு காட்ட முடியுமானா முடியாது. எல்லா இடத்துலையும் பிச்சு பிச்சு வச்சிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு கட்சியில் இருக்கிற இவங்க செங்கோட்டையன் அவர்கள் டிவிக்கில் ஜாயின் பண்ணதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதை விட சிரிப்பு ஏதாவது இருக்க முடியுமானா சத்தியமாக இருக்காது. இவங்களோட அரசியல் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வரும், கமிஷன் வாங்குவோம், நம்ம எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி வாங்கியிருக்கோம்னு மக்கள்கிட்ட பேசுவோம், கமிஷன் வாங்கி நம்ம செட்டில் ஆகும். இதுதான் இவங்களோட அரசியல். இந்த அரசியலை வச்சுட்டு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுவுமே நடக்காது. அதனால் நடக்காது நடக்காது அப்படின்ற ஒரே கட்சி இந்த நடக்காதுன்றது இந்த கட்சி தான். எல்லாமே நடக்குன்ற கட்சிகள் மற்ற கட்சிகள். இப்போ டிவிகேல ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்றதுக்காக செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேவை நம்பி வந்திருக்காரு. விஜய் அவர்களும் செங்கோட்டையனால நம்மளுக்கு ஒரு மாற்றம் நடக்கும், மக்களுக்கு செய்ய மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு நம்ம ஒரு உந்துதலாக பார்த்தோன்னா இவரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு மாதிரி அவர் கட்சியில் சேர்ந்துக்கிட்டார். இது வந்து ஒரு மாற்றம், நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கிறதுக்குண்டான ஒரு மாற்றம். ஆனால் இவங்க வெற்றி நோக்கி பயணிக்கிறதுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. இப்போ வரைக்கும் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, சும்மாவே இருப்பாங்க. தேர்தல் தேர்தல் வந்துகிட்டே இருக்கும், தம்பிகள் ஓட்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும், அவங்க கனவுகளை மறந்துட்டு இருப்பாங்க, இப்படி நடக்கும்ல அப்படி நடக்கும்ல அப்படின்னு. எதுவும் நடக்காது. இவங்களோட கட்சி திறநிதியில் ஓடும், இவங்களும் சொகுசாக வாழ்ந்துக்குவாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தோன்னா இப்படியே இருக்க வேண்டியதாக, வேறு ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த கட்சிகளாவது வெற்றி பெறக்குண்டான சில வழிகளை பண்ணுறாங்க, இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால் இதுலேருந்தே தெரிஞ்சுங்க, தம்பிகளுக்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. இன்னும் பல பேர் வெளியே போயிட்டாங்களே, அவங்களாம் நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால ஒன்று நடந்துச்சு அப்படின்னு. நீ மட்டும் அரசியலுக்கு வரணும்னு வை தலைவா, சீமான் சொல்கிற கட்டுக்கதையெல்லாம் நம்பிட்டு நான் அங்கேயே இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மீம். விஜய் அவர்கள் வந்து பல தம்பிகளை பார்த்தோன்னா வெளியேற்றி காப்பாற்றி விட்டுருக்காரு. அதுவே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்ததுனால. இதை விட ஒரு பெரிய மாற்றம் எங்கிருந்து வரப்போகுது? இதுதான் பார்த்தோன்னா மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டு இதோட என் பண்ணிக்கிறேன். திரு சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பதில் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.